ஊராட்சி செயலர் போஸ்டிங்க்கு எல்லாருமே Interview-க்கான கால் லெட்டர் வந்துருச்சான்னு சொல்லி கேட்குறீங்க. இன்னும் அஃபீஷியலாக யாருக்கு எந்த ஒரு இமே எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வரலைங்க, ஓகேங்களா? வெப்சைட்லேயுமே அவங்க எந்த ஒரு சைடும் அப்டேட் பண்ணல. எஸ்ஐஆர் காப்பி அது இதுன்னு நிறையா ஒர்க்கெல்லாம் இருக்கிறதுனால இன்னும் வரலையாட்டங்க. கம்மிங் இந்த வீக்கு இல்லாட்டி நெக்ஸ்ட் வீக் வரலாங்க. வந்துச்சுன்னா நான் நம்ம சைட்லேருந்து அப்டேட் பண்ணுறேன். அவங்களே ஆல்ரெடி கொடுத்த நோட்டிஃபிகேஷனில் வெப்சைட்லேயும் வரலாம், எஸ்எம்எஸ் ஆர் இமெயில் வரலான்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க, ஓகேங்களா? உங்களுக்கு எந்த ஃபார்மேட்டில் வருது, ப்ளஸ் போஸ்ட்டில் கூட வரலாம். இந்த மெத்தடில் ஏதோ ஒன்றில் அப்ரோச் பண்ணாங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த வீக்கில் ரிஸ் கால் லெட்டர் ரிசீவ் ஆச்சுன்னா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், ஓகேங்களா? அது நம்ம மற்ற கேண்டிடேட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு என்ன டிஸ்ட்ரிக்டான கால் லெட்டர் வந்துச்சுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்கள். இன்னும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்னும் வரலைங்க. வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் ரிவிஷனுக்கு என்ன மாதிரி கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி ஆல்ரெடி நிறையா வீடியோஸ் நான் போட்டிருக்கிறேன். நான் போ நம்ம சேனல் கிளிக் பண்ணி ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா ப்ளேலிஸ்ட்லேயே இருக்குங்க ஊராட்சி செயலர் போஸ்டிங். அதில் எல்லா கண்டென்ட்டுமே போட்டிருப்போம். ப்ளஸ் பிடிஎஃப் நிறையா பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களோட பேசிக் பற்றி நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களோட சுய விவரங்கள், அதாவது செல்ஃப் இன்ட்ரோ எப்படி மற்றவங்கிட்ட அப்ரோச் பண்ணீங்க, ஏன் இந்த பணிக்கு வந்தீங்கன்னு சொல்லி கேட்கும் போதெல்லாம் நீங்கள் தெளிவாக கான்ஃபிடென்ட்டாக ஸ்ட்ராங்காக ஆன்சர் சொல்லணுங்க. போல்டாக ஆன்சர் சொல்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் என்னென்ன கொண்டு போனால் அது சப்போஸ் காலேஜ்லேயே உங்களுக்கு காலேஜில் எந்த டேட்டு எங்கே Interview நடக்குன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் என்னென்ன அடிஷ்னல் சர்டிஃபிகேட் என்னென்ன கொண்டு போகணுன்னு சொல்லி அதுலேயே தெளிவாக இருக்குங்க. பேசிக்காக நீங்கள் மேக்ஸிமம் அப்ரோச் பண்ண நீங்கள் ஆன்லைனில் அப்லோடு பண்ண எல்லா சர்டிஃபிகேட்டும் கொண்டு போகணும். ப்ளஸ் ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் ஏதோ ஒன்று வச்சுருந்தீங்கனாலும் கொண்டு போங்க. சப்போஸ் உங்களுக்கு ஊராட்சி செயலர் போஸ்டிங் அப்ரோச் பண்ண எனி டவுட் எனி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கமெண்ட்டுக்கு எல்லாமே ஏ டு ஜெட் எல்லா ரிப்ளையும் வர மாதிரி இருக்கும், ஓகேங்களா? நிறைய பேர் நிறைய டவுட் இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு வர எல்லா டவுட்டும் இந்த வீடியோ கீழே கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ஒவ்வொரு கமெண்ட்டையும் படித்து அதற்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன், ஓகேங்களா? உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் இதில் கேளுங்க. ப்ளஸ் உங்களுக்கு என்ன என்ன மாதிரி Interview ஸ்கில் தேவை எல்லாமே ஏ டு ஜெட் சொல்லிவிட்டு நீட்டான ட்ரெஸ் கோடில் போனால் அது எல்லாமே எல்லாத்துக்கும் பேசிக்கான இன்ஃபர்மேஷன் அது எல்லாத்துக்குமே தெரியுங்க. உங்களோட செ செல்ஃப் இன்ட்ரோ தெளிவாக பார்த்துங்க. இந்த பணியோட நோக்கங்கள் பற்றி, பணியோட அதிகாரங்கள் என்ன, நோக்கங்கள் என்ன, ப்ளஸ் ஒரு சூழ்நிலையில் எப்படி அந்த பணியை ஹேண்டில் பண்ணுவீங்க, இதை மாதிரி ப்ராப்ளம் கொஷினெல்லாம் நீங்கள் ஈஸியாக ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்க. ஊராட்சி ஊராட்சி மன்ற சபை எத்தனை முறை நடக்கும்னு சொல்லி கேட்பாங்க, எந்தெந்த நாளுன்னு சொல்லி கூட கேட்கலாம். நூறு நாள் வேலை திட்டம், இது மாதிரி பேசிக்கான ஸ்கில் கொஷின் நிறையா கேட்க சான்ஸ் இருக்குங்க. ப்ளஸ் எந்த சட்ட திருத்தத்தின்படி ஊராட்சி செயலர் போஸ்டிங்கோட ஊராட்சி செயலர் போஸ்டிங் கவர்மெண்ட் போஸ்டிங்காக இல்லையாட் கூட அப்ரோச் பண்ணுவாங்க. ப்ளஸ் எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் கொண்டு வரப்பட்டது, யார் கொண்டு வரப்பட்டது, எந்த ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டது, இதெல்லாம் கேட்பாங்க, ஓகேங்களா? கிராம சபை கூட்டம் எந்த சட்ட திருத்தத்தின்படி அறிமுகப்படுத்தப்பட்டது, தமிழ்நாட்டில் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது, இதெல்லாமே ஏ டு ஜெட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு எனி டவுட்னாலும் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் தெளிவாக எக்ஸ்ப்ளனேஷன் வருங்க. உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணுறதா தான் நெக்ஸ்ட் வீடியோ இருக்குது, ஓகேங்களா? உங்களுக்கு எனி டவுட் மறக்காமல் கம்.